பாஸ், ஒரு டீயை போடு.
ஆனா நல்லா இஞ்சி டீவே போடுறேன். ஆனா கொடுத்துட்டாலும் அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லிடு.
காசு வேணுமே. ஐயோ, கேள்வி கேட்பாங்கன்னு தான் நான் பள்ளிக்கூடம் பக்கமே போனதில்லை. ஒரு சிங்கிள் டீக்காக உன் கேள்விக்கெல்லாம் என்னால பதில் சொல்ல முடியாது.
பயப்படாதனே பயப்படாதனே இருண்ணே, எல்லாம் உன் கூட்டணி பத்தின கேள்விதான்.
அது அசால்ட்டு, கேளு.
சிம்பிள் கொஸ்டின், உன் கூட்டணியில இருக்க நாலு தலைவர் பேரை மட்டும் சொல்லு.
சோனியா அம்மையார், rahul gandhi.
எது அந்த நேஷனல் ஹெரால்டு கேஸ்ல பெயில இருக்காங்களே அவங்கள?
ஐயோ, அதெல்லாம் அரசியல். நம்ம lalu prasad yadav.
எது தீவன ஊழல் வழக்குல பெயில இருக்கிற அவரா?
ஐயோ, அவர் பாவம். ஏன் நம்ம தலைவர் அங்க ட்ரைனிங் எடுத்திருந்தாருன்னா அவருக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமே. ஆனா நம்ம தமிழ்நாட்டுல
ஆமா, ஒருத்தர் பெயில் கேட்டுட்டே இருக்காரு, கிடைக்கல. இன்னும் ரெண்டு பேரும் உள்ள போக ரெடியா இருக்காங்க.
ஐயோ, இதெல்லாம் அறப்போராட்டத்தின் ஒரு பகுதிய. நம்ம பசி இருக்காரு.
ஆமா, இன்டர்நெட் இருக்கா, கார்டு மிஷின் இருக்கான்னு கேட்டாரு அவரா? ஆமா, அவர் எந்த கேஸ்ல பெயில இருக்காரு? எனக்கு ஞாபகம் இல்ல, உனக்கு இருக்கா?
இதெல்லாம் சிபிஐ இடி கையில வச்சிருக்கிற மோடி பண்ற விளையாட்டியா? இதுக்கெல்லாம் பயப்படாத அஞ்சான அஞ்சான arvind kejriwal இருக்கார்ல.
அவரும் மதுபான கொள்கை ஊழல் வழக்குல பெயில வந்தவர் தானே. பேசாம இண்டி கூட்டணிங்கிற உங்க பேரை பெயில் கூட்டணி மாத்தி வச்சுக்கோங்கய்யா.
நக்கல் உனக்கு.
ஒருத்தர் கிரிக்கெட் மேட்ச் எல்லாம் பார்க்க போவாராம், ஆனா கோர்ட்டு கேஸ்ன்னு வந்தா வயசாச்சுன்னு புலம்புவாராமா. சரி, அதெல்லாம் கூட விடு. நீ இப்ப பெயில்ல இருக்கியா இல்ல ஜெயிலுக்கு போக போறியா?
ஓ, உன் கடை டீயை குடிச்சிட்டு காசு கொடுக்கலன்னா சிபிஐ இடி வச்சு எங்களை அரெஸ்ட் பண்ணுவீங்க.
சிங்கிள் டீக்கு காசு கொடுக்க வக்கு இல்ல, இதெல்லாம் சிபிஐ இடிய பத்தி பேசுது.